ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Abdul. So welcome to Sputnik Group. So இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா வந்துட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க, ப்ரோ ரஷ்யாவில் ஹாஸ்டல்ஸ் எப்படி இருக்கும், ஸோ ஹாஸ்டல்ஸ் காமிங்க, ஹாஸ்டல்ஸ் வந்துட்டு யூனிவர்சிட்டி வந்து எவ்வளோ தூரம் இருக்கும், ஸோ அப்போல்லாம் கேட்குறாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஹாஸ்டல் காமிக்கிறேன். யூனிவர்சிட்டிக்குள்ளேயே தான் நம்ம லைக் கேம்பஸ்க்குள்ளே தான் வந்துட்டு நம்ம ஹாஸ்டலு. ஸோ காமிக்கிறேங்க கைஸ், பாருங்கள் ஹாஸ்டல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கைஸ், இதான் நம்ம யூனிவர்சிட்டியோட மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த வழியாக தான் போகணும். எல்லா கிளாஸும் இந்த கேம்பஸ்குள்ளே தான் இருக்கும். ஸோ இங்கே உள்ளே போகணும் அப்படின்னாலும் இந்த ப்ரோப்பஸ்க்கு வேணும். இந்த ப்ரோப்பஸ்க்கு வச்சா தான் இது ஓப்பன் ஆகும், இல்லாட்டி ஓப்பன் ஆகாது. ஆமாம் கைஸ், ஸோ இதுதான் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும். ஆமாம், நம்ம யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ்க்குள்ளே தான் வந்துட்டு லைக் கேம்பஸ்க்குள்ளே தான் வந்துட்டு ஹாஸ்டல் இருக்குது. ஸோ ஹாஸ்டல் வந்துட்டு அந்த கார்னரில் இருக்கும் ஹாஸ்டல் வந்துட்டு. ஸோ இங்கிட்ட வந்துட்டு ரெண்டு ஹாஸ்டல் வந்துட்டு ரெண்டு என்ட்ரி இருக்குது. அங்கிட்டு ஃப்ரண்ட் என்ட்ரி ஒன்று இருக்குது, இங்கிட்டு பேக்கில் வந்துட்டு இந்த வழியாக போகலாம். ஸோ நம்ம கிளாஸ் முடிச்சுட்டு போகிறப்ப அந்த வழியாக நாங்கள் போய்க்கிறோம். ஸோ நார்மலாக வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வரப்போ அந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்துப்போம். ஸோ ஹாஸ்டலும் வந்துட்டு இங்கே மெயின் வந்துட்டு ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு ஹாஸ்டல் வந்துட்டு கேம்பஸ்குள்ளே இருக்குது. ஸோ அதான் இங்கே மெயின் அட்வான்டேஜ். ஸோ இதான் நம்ம ஹாஸ்டல். ஆமாம், ஸோ வாங்க இப்போ ஹாஸ்டலுக்குள்ளே போவோம். ஸோ இதுதான் வந்துட்டு ஹாஸ்டலோட என்ட்ரன்ஸு. ஸோ இதான் என்ட்ரன்ஸ், ஹாஸ்டலோட என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே உள்ளே போகிறதுக்கு வந்துட்டு ப்ரோப்பஸ்க்குன்னு ஒன்று இருக்கும். அந்த ப்ரோப்பஸ்க்கு வச்சா தான் உள்ளே போக முடியும். அந்த ப்ரோப்பஸ்க்கு இல்லாமல் யாரும் உள்ளே போக முடியாது. ஸோ இது வார்டன் ரூமு, இங்கே வார்டன் உட்காந்துருக்காங்கல்ல. ஸோ இது வந்துட்டு வெயிட்டிங் ஏரியா, யாராச்சும் கெஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து வெயிட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃப்ரீயாக டைமில் உட்காந்துக்கலாம். இது வெயிட்டிங் ஏரியா. ஸோ இப்படி போனோம் அப்படின்னா இது வந்துட்டு ஹாஸ்டல் ஹெட் ரூமு. ஸோ இங்கே தான் வந்து ஹாஸ்டல் ஹெட் இருப்பார். மொத்தம் 3 செக்யூரிட்டி இருப்பாங்க. ஒன்று வார்டனு, ஒன்று ஹெட்டு, ஸோ ஹெட்டுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு. ஆமாம், இது வந்துட்டு என்ன ஏரியா அப்படின்னா வந்துட்டு வீக்லி வீக்லி இங்கே வந்துட்டு நம்மளுக்கு பெட்ஷீட் கவரு, பில்லோ கவர்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க வீக்லி வீக்லி. ஸோ அது அங்கே பண்ணிக்கலாம். ஆமாம், அங்கே ஒரு இது ஓப்பனில் இருக்கும். அது வந்துட்டு செகண்ட் ஹெட்டு ரூமு. ஸோ என்ன பிரச்சனைனாலும் இங்கே வந்து சொல்லலாம். ஆமாம், ஸோ வாங்க அப்படியே போயிட்டு ரூமு, ஸோ கிச்சன்ஸ் அந்த மாதிரி பார்ப்போம்.
ஸோ கைஸ் வாங்க, இப்போது ஒரு ரூமை நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்துட்டு 4 காட் ரூமு. பாருங்கள் எப்படி என்ன பேச்சுலர்ஸ் ரூமு, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்துட்டு நம்மளுக்கு கபோர்டு கொடுத்துருவாங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கபோர்டு கொடுத்துருவாங்க. ஸோ 4 பேருக்கு 4 கபோர்டு இருக்கும். இது தம்பூச்சுக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே இது இருக்கும். ஆமாம், இங்கே ஒரு ஸ்டடி டேபிள் கொடுத்துருவாங்க. 4 பேருக்கு 4 ஸ்டடி டேபிள் இருக்கும். 4 பேருக்கு 4 ஸ்டடி டேபிள் இருக்கும், கொடுத்துருவாங்க. சேர்ஸும் கொடுத்துருவாங்க. ஸோ பெட்டு கொடுத்துருவாங்க. பெட்டு லைக் காட்டு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. வீக்லி வந்துட்டு இந்த பெட்ஷீட்டையும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. பில்லோ கவர் எல்லாமே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த ஃபேன்லாம் வந்துட்டு நம்ம தான் வாங்கிக்கணும். அது வந்துட்டு கொஞ்சம் சம்மரில் வந்துட்டு இங்கே கொஞ்சம் வேகும். ஸோ அதனால் நம்ம தான் வாங்கிக்கணும். ஸோ இதுதான் ஒரு பேச்சுலர்ஸ் ரூம் பாருங்கள். இது ஸ்டடி டேபிள். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இங்கே நம்ம திங்ஸ் என்ன வேணால் வைக்கலாம். படிக்கிறவங்களா இருந்தால் புக்ஸ் வைப்பாங்க. ஆமாம், எப்படி வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு கபோர்டு. நம்மளுக்கு ஆளுக்கு ஒரு கபோர்டு கொடுத்துருவாங்க. 4 பேருக்கு 4 கபோர்டு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம சும்மா ட்ரெஸ் இதில் சும்மா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஆமாம் கைஸ். ஸோ அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம யூனிவர்சிட்டி தான். லைக் அதுதான் மெயின் கேம்பஸ், சென்டரில் தெரியும். ஸோ அதுதான் மெயின் கேம்பஸ்ஸு. ஸோ இந்த வழியாக தான் நம்ம ஹாஸ்டலுக்கு வருவோம். ஸோ இங்கே ரோடு வருதுல்ல, ஸோ இந்த வழியாக தான் ஹாஸ்டலுக்கு வருவோம். ஸோ ஆமாம் கைஸ், இதான் நம்ம ரொஸ்டோவ் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட ஒரு ரூம் டூர். ஸோ இதான் கைஸ் எங்கள் கிச்சன். இங்கே தான் வந்து குக் பண்ணுவோம். மொத்தம் இங்கே 8 கேஸஸ் இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் நம்ம குக் பண்ணிக்கலாம். கேஸஸ் வந்து ஃபுல் ஃப்ரீ தான் நம்மளுக்கு. எப்போ வேணாலும் வந்து நம்ம தேவையான டைமில் வந்து குக் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ இதான் வந்து கிச்சன். அது வாஷ் பண்ணுற ஏரியா. ஸோ அது டஸ்ட்பின் அப்படியே. ஸோ அப்புறம் கைஸ் இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சிங்க் ஏரியான்னு சொல்லுவாங்க. நம்ம துவைச்ச ட்ரெஸ்ஸை வந்துட்டு இங்கே காய போட்டுக்கலாம். ஸோ அப்புறம் வந்துட்டு இங்கே ப்ரெஷ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு இங்கே பண்ணலாம். ஆமாங்க, இங்கே தான் இங்கே வந்துட்டு லைக் சின்ன சின்ன இந்த சாக்ஸஸ் இந்த மாதிரி இருந்தால் இங்கே நாங்கள் துவைச்சிப்போம். ஆமாம் கைஸ்.